வணக்கம். தேர்தலுக்கு இன்னும் பன்னெண்டு மாசம்தான் இருக்கு, அதாவது ஓராண்டு காலம் தான் இருக்கு. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறது திமுக எனும் நாடக கம்பெனி. அந்த வகையில இன்னைக்கு என்ன சிறப்பு காட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சிக்குன்னு தீர்மானம் போட்டிருக்காரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டசபையில. இது மட்டும் இல்லாம ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில மூன்று பேர் கொண்ட குழு அமைத்து அந்த குழு வந்து மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராயுமா. ஆராய்ஞ்சு அடுத்த ஆண்டு ஜனவரி மாசம் இடைக்கால அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணும். ரெண்டு ஆண்டு கழிச்சு இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணும். அதுக்குள்ள திமுகவோட ஆட்சியை முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனா என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்து இப்ப வந்து நான்காண்டு காலம் ஆகி போச்சு. நான்காண்டு காலம் ஆன பிறகு இந்த மாநில சுயாட்சிக்குன்னு இப்ப கடைசி ஓராண்டு காலத்துல இந்த தீர்மானத்தை இயற்ற வேண்டிய அவசியம் என்ன? இன்னும் சொல்ல போனா இந்த மாநில சுயாட்சிங்கிற இந்த முழக்கம், இந்த கருத்தியல் வந்து திடீர்னு கொண்டு வரப்பட்டது இல்லை. நேற்று ராத்திரி ஐயா ஸ்டாலின் தூங்கிட்டு இருக்கிறப்ப கனவுல உதித்த ஒரு கொள்கை முழக்கம் இல்லை. இது பல ஆண்டுகளா தமிழ்நாட்டுல பேசப்படுகிற ஒரு கருத்தியல், ஒரு கொள்கை முழக்கம் அப்படிதான் பார்க்கணும். இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக வந்து தொடங்கப்படுது. திமுக தொடங்கப்படுறப்ப என்ன சொன்னாங்க? அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு, இந்த முழக்கத்தை வச்சாங்க. திராவிட நாட்டை அடைவுதான் இறுதி லட்சியம்னாங்க. அண்ணா சொன்னாரு, நான் திண்ணையில படுத்துக்கிட்டாவது திராவிட நாட்டை அடைவேன்னாரு. ஆனா அன்னைக்கு பிரதமராக இருந்த நேரு பிரிவினை தடை சட்டம் கொண்டு வந்த பிறகு திராவிட நாட்டு கோட்பாட்டை தூக்கி பரல்ல போட்டுட்டாரு அண்ணா. திராவிட நாட்டு கோட்பாட்டை கைவிட்டுட்டு, நான் திராவிட நாட்டு கோட்பாட்டை கைவிடுறேன், ஆனா அதற்கான தேவை இன்னும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே சுயாட்சி அப்படிங்கிற முழக்கத்தை வச்சார். இந்த மாநில சுயாட்சிங்கிறது யாரோட முழக்கம்னா, அது சிலம்பு செல்வர் மாபோசியோட முழக்கம். அந்த மாபோசியிலிருந்து இந்த மாநில சுயாட்சி முழக்கத்தை இவர் எடுத்துக்கிட்டார். இன்னும் சொல்ல போனா மாபோசி வச்ச முழக்கத்துக்கும் அண்ணா வச்ச முழக்கத்துக்கும் மாறுபாடு இருக்கு. மாபோசி வந்து முழு அதிகாரத்தோடு கூடிய மாநில சுயாட்சி கேட்டார். ஒரு மாநிலத்துக்குன்னு வந்து தனி அரசியல் சாசனம் இருக்கணும், தனி கொடி இருக்கணும், முதன்மையான துறைகள் தவிர்த்துட்டு பாக்கி எல்லா துறைகளையும் எல்லா அதிகாரங்களையும் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னு மாபோசி சொன்னார். அப்படி பரந்துபட்ட ஒன்றை வந்து அண்ணா வைக்கல. ஆனா மாநில சுயாட்சி அப்படின்னு அண்ணா முழக்கமிட்டார். அண்ணாவோட உயில் என்று மாநில சுயாட்சி வந்து வர்ணிக்கப்பட்டுச்சு. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு, எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு கருணாநிதி வந்து ராஜமன்னார், ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜமன்னார் தலைமையில இதே போல வந்து மாநில சுயாட்சிக்குன்னு ஒரு குழு அமைக்கிறார். அது மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய்ஞ்சு அறிக்கையை தாக்கல் பண்ணுது. தாக்கல் பண்ண அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் வைக்கிறார். இப்ப இப்ப வந்து குரியன் ஜோசப் தலைமையில் ஐயா ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மாநில சுயாட்சிக்குன்னு ஒரு குழு போடுறாங்க. இதே போல ஒரு குழுவை ஐயா ஸ்டாலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டே அமைத்து அவங்க மத்திய மாநில உறவுகள் குறித்து எல்லாத்தையும் தாக்கல் பண்ணி அதை சட்டமன்றத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வச்சுட்டாங்க. இப்ப என்ன கேள்வினா, இப்ப குரியன் ஜோசப் தலைமையில ஒரு குழு அமைக்க போறாங்க. அப்ப ராஜமன்னார் தலைமையில ஒரு குழு அமைச்சு அவங்க பரிந்துரைகளையும் அவங்க கருத்துக்களையும் அவங்க முன்மொழிவுகளையும் வச்சாங்களே, அது என்னாச்சு? அந்த ராஜமன்னார் குழு தலைமையிலான அந்த அறிக்கையை அந்த பரிந்துரையை முழுமையாக செயலாக்க முடியாச்சா? ஏன் பண்ணல? ஏன் பண்ணல? திடீர்னு உருளுதான் சாய்தாங்கிற மாதிரி மாநில சுயாட்சி அண்ணாவோட கோட்பாடு நிறைவேற்ற போறோம், மாநில சுயாட்சிக்குன்னு நாங்க தீர்மானம் நிறைவேற்றுறோம், மாநில சுயாட்சிக்குன்னு நாங்க குழு அமைக்கிறோம். எப்படா பண்றீங்க? எப்ப பண்றீங்க? இப்ப கேள்வி என்னன்னா, இந்தியாவுல வந்து எல்லா மாநிலத்திலையும் கட்சிகள் இருக்கு, மாநில கட்சிகள் இருக்கு. ஆந்திராவுல, கேரளாவுல, கர்நாடகாவுல, மகாராஷ்டிராவுல, பஞ்சாப்ல, காஷ்மீர்லன்னு ஒவ்வொரு மா மாநிலத்திலையும் வந்து மாநில கட்சிகள் அப்படின்னு சில கட்சிகளை வந்து வகைப்படுத்தி நம்மளால சொல்ல முடியும். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சி திமுக. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநில கட்சிகள்ல எந்த ஒரு மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைச்சிச்சு. அது என்னன்னா, மத்திய அமைச்சரவையில அதிகபட்சமாக திமுக பதினெட்டு ஆண்டுகள் அங்க வச்சுச்சு. ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்ல, பதினெட்டு ஆண்டு மத்திய அமைச்சரவையில இதே திமுக அங்க வச்சு. V P Singh, Deve Gowda Deve Gowda, I K Gujral, Vajpayee, மன்மோகன் சிங்னு பல பிரதமர் கீழே மத்திய அமைச்சரவையில திமுக அங்க வச்சு. குறிப்பா தொண்ணூத்தொன்பது தொடங்கி தொண்ணூத்தொன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில இடம்பெற்றிருந்துச்சு. அதுலயும் ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி நாலுல தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அந்த ஐந்தாண்டு காலம் இருக்கு பாருங்க. அந்த ஐந்தாண்டு காலத்துல மத்தியில் இருந்தது பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸ். இன்னைக்கு பெரும்பான்மை இல்லாம நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு தலைமையில் ஆட்சி நடக்குது இல்ல மத்தியில. அதே போல அன்னைக்கு பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸ், அந்த பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்தது தமிழகத்திலிருந்து கிடைச்ச நாற்பது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள். அன்னைக்கு தன்னோட பார்லிமெண்ட் உறுப்பினர் கொடுத்துதான் மத்திய ஆட்சியை ஐயா கருணாநிதி வந்து தாங்கி பிடிச்சார். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது சொன்னவர் அண்ணா. எல்லாத்தையும் வடக்கே எடுத்துக்குது, தெற்கே ஒன்று கிடைக்க மாட்டேதுன்னு. வடக்கு கொடுக்கிறது தெற்கு வாங்கி கொள்கிறது சொன்னவர் கருணாநிதி. சொன்னது இந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல தான் சென்னையில சோனியா காந்தி அம்மையார் வைத்துக் கொண்டு வடக்கு கொடுக்கிறது தெற்கு வாங்கி கொள்கிறதுன்னு. இந்த காலகட்டங்கள்ல இப்ப மாநில சுயாட்சிக்குன்னு புதுசா குழு அமைக்கிறாங்கல்ல, தீர்மானம் போடுறாங்கல்ல, இந்த மத்திய அமைச்சர்கள் அங்கம் வச்ச இந்த பதினெட்டு ஆண்டு காலம் இல்ல தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரையிலான பதினான்கு ஆண்டு காலம் இல்ல ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலான இந்த ஐந்தாண்டு காலம், இந்த காலகட்டங்கள்ல மாநில சுயாட்சியை நிலைநாட்டுவதற்கு திமுக எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு மாநிலத்தோட இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக விளங்குகிற சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சட்ட பிரிவை பயன்படுத்தி தான் ஒரு மாநிலத்தோட ஆட்சியை வந்து கலைக்கிறாங்க. இன்னைக்கு கலைக்க முடியாது, இன்னைக்கு அதுக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள் இருக்குன்னா கூட இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது ஒரு மாநிலத்தோட இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக விளங்கக்கூடிய சட்டப்பிரிவு. இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை நீக்கிறதுக்கு பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சர்கள் இருந்த திமுக செஞ்சது என்ன? ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு கேட்கிறாங்க. சரியான முழக்கம் தான், மாற்று கருத்து இல்லை. இந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல இந்த ஆட்டு தாடியை வெட்டுறதுக்கு திமுக எடுத்த நடவடிக்கை என்ன? இன்னைக்கு வந்து நாங்க சட்ட போராட்டம் நடத்தி மசோதாவுக்கு ஒப்புதல் வாங்கிட்டோம்ங்கிறீங்க. நீங்க சட்ட போராட்டம் நடத்த தேவையே இல்லையே. நீங்க பதினெட்டு ஆண்டு அங்க வச்ச காலத்துல ஆளுநர் பதவியை நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல ஆளுநர் பதவிக்கான அதிகாரத்தை குறைங்க, மட்டுப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்ல ஆளுநர் வந்து ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் தருவதற்கான காலக்கெடுவை நிர்மாணம் பண்ணுங்க, அந்த வகையில சட்ட திருத்தம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். இல்ல வந்து ஆளுநர் வந்து மாநில முதலமைச்சர் கட்டுப்பட்டவங்கிற மாதிரி சட்டப்பிரிவை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டுக்கலாம். எதையும் கொண்டு வரலையே, எதையும் செய்யல. அதே போல இந்தியை திணிக்கக்கூடிய சட்டப்பிரிவு இருக்கு, இந்தியை திணிக்கக்கூடிய ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவு இருக்கு. அந்த இந்தியை ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்குவதற்கு திமுக ஏதாவது முயற்சி எடுத்துச்சா இந்த பதினெட்டு ஆண்டு காலத்துலன்னா? எதுவும் செய்யல. அன்னைக்கெல்லாம் மாநில சுயாட்சினே பேச மாட்டாங்க. மாநில சுயாட்சி அப்படின்னா எதிர்கட்சியா திமுக இருக்கிறப்ப ஆட்சியை கலைங்க அப்படின்னு ஆளுநர்கிட்ட எப்படி ஆளுநர்கிட்ட போய் எப்படி கோரிக்கை வச்ச? அமைச்சரை விட்டு அமைச்சரை நீக்குங்க அப்படின்னு எப்படி கோரிக்கை வச்சீங்க? ஆளுநர் வந்து மாநில அரசு எழுதி கொடுப்பதையெல்லாம் அப்படியே வாசிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி எழுதி கொடுப்பதை ஆளுநர் அப்படியே வாசிக்கலாமா அப்படின்னு கேட்டவர் தான் அந்த பெருமகன். எம்ஜிஆர் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், எழுபத்தி ரெண்டுல எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வர்றாரு எம்ஜிஆர். எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்து எண்பதுல என்னமோ கலைக்கப்படுது. அந்த எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்படுறப்ப எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது மாநில சுயாட்சிக்கு எதிரானது, அது கண்டனத்துக்குரியதுன்னு திமுக பேசியது உண்டா? இல்ல, அதை வரவேற்று கொண்டாடியது.
ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல கேபிள் மசோதா அப்படிங்கிற ஒன்றை வந்து அமர் ஜெயலலிதா கொண்டு வர்றாங்க. கேபிள் மசோதான்னு ரெண்டாயிரத்தி ஆறு ஜனவரியில். அப்ப கேபிள் மசோதா கொண்டு வர்றது வந்து திமுகவோட சுமங்கலி கேபிள் மிஷனை, கலாநிதி மாறனோட சுமங்கலி கேபிள் மிஷனை வந்து பழிவாங்குற விதத்துல இருக்கு அப்படின்னு அன்னைக்கு சட்டசபையில கடும் எதிர்ப்பை வந்து ஐயா கருணாநிதி உள்ளிட்ட திமுக காரங்க வெளிப்படுத்துறாங்க. அந்த மசோதா கூட எதிர்க்கலாம், அது ஒரு பக்கம். ஆனா அந்த மசோதா வந்து தமிழக சட்டசபையில நிறைவேற்றப்படுது. கேபிள் மசோதா நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தரணும், அதான் ஜனநாயகம், அதான் மாநில சுயாட்சி. ஆனா என்ன பண்றாங்க, தமிழக சட்டசபையில் ஏற்றப்பட்ட கேபிள் மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கு ஆளுநராக இருந்த ஜுர்ஜித் சிங் பர்னாலாவை போய் நேர்ல பார்த்து கோரிக்கை வைக்கிறாங்க கோரிக்கை வைக்கிறாங்க இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் தராதீங்க அப்படின்னு. அப்ப எங்க போச்சு மாநில சுயாட்சி? ஒரு பல்கலைக்கழகத்தோட ஆளுநராக, ஒரு பல்கலைக்கழகத்தின் ஆளுநராக முதலமைச்சர் இருக்கலாம்னு ஜெயலலிதா அம்மையாரும் மசோதா கொண்டு மசோதா கொண்டு வந்தாங்க தொண்ணூத்தி நாலுல. அப்படி மசோதா கொண்டு வந்த போது அன்றைக்கு திமுக சார்பாக எதிர்த்தது பரிதி இளம்வழுதி. யார் இதை மறக்க முடியும்? அன்னைக்கெல்லாம் எங்கப்பா போச்சு உங்க மாநில சுயாட்சி முழக்கம்? மாநில சுயாட்சி மீதான உங்கள் பற்று பாசம் எங்க போச்சு? ராஜமன்னாருக்கு குழுவோட பரிந்துரையை படிச்சிருக்கீங்களா முதல்ல? நீங்க நீங்க இணையத்துல தட்டினா முதன்மையான பரிந்துரை இருக்குது. அதுல ஐஏஎஸ் ips கூடாதுங்கிறது மாநில சுயாட்சி பரிந்துரைகளை ஒண்ணு. ஐஏஎஸ் ips கூடாதுன்னு. இன்னைக்கு ஒரு ips அதிகாரி வருண்குமார் ஒரு ஆளு, அந்த ips அதிகாரி போய் மக்களால் எட்டு விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை பிரிவினவாத கட்சின்னு மத்திய உள்துறை அமைச்சகத்தோட கூட்டத்தில் பேசுது. இதை கண்டிக்கிறீங்களா, எதுக்குறீங்களா? மாநில சுயாட்சின்னு பேசுற நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் மாநில அரசின் கரங்கள் இருக்கிறப்ப அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அதிகாரத்தை மத்திய அரசை நோக்கி தள்ளி விடுறது, தட்டி கழி பொறுப்பை தட்டி கழிக்கிறது சரியானதானே? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குது. அருகாமையில வந்து ஆந்திராவில், தெலுங்கானாவில், ராஜஸ்தான்ல, பீகார்ல, இந்தியாவில் பல மாநிலங்கள் எடுக்கிறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு. அதே போல தமிழ்நாட்டில் எடுக்கலாம், ஆனா எடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா அதிகாரம் இல்லைங்கிறாங்க. ராஜஸ்தானுக்கு என்ன அதிகாரமோ, பீகாருக்கு என்ன அதிகாரமோ, ஆந்திராவுக்கு என்ன அதிகாரமோ, தெலுங்கானாவுக்கு என்ன அதிகாரமோ, அதே அதிகாரம் தான் தமிழ்நாட்டுக்கு. அப்ப அங்க அதிகாரம் இருக்கு, இங்க அதிகாரம் இல்லைன்னு தட்டி கழிக்கிறாங்க. இதான் மாநில சுயாட்சியை காப்பாத்துறதா? ஆனால் அம்பேத்கரோட பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவர் சொல்லிட்டு இருக்காங்க நேத்து, ஆணவ கொலைகளுக்கு எதிராக, சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. சாதியை எதிர்க்கிறோம், சமத்துவத்தை பேணுறோம், நாங்க சமூக நீதியை நிலைநாட்டுறோம், நாங்க ஜனநாயகத்தை வந்து தலைத்தோங்க செய்கிறோம் அப்படின்னு பேசக்கூடிய திமுக அம்பேத்கரோட பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் சொன்ன அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சாதி ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டியதானே?
அதுக்கு முழு அதிகாரம் தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கே, மத்திய அரசு போய் கோரிக்கை வைக்க வேண்டிய தேவையில்லையே, ஏன் ஏற்ற மாட்டேங்கிறீங்க? ராஜஸ்தான்ல சாதி ஆணவ கொலைகள் மற்றும் கும்பல் படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. சமூக நீதி அங்க பேசல, பெரியார் அண்ணான்னு பேசல, திராவிட மாடல்னு பேசல, அவன் நிறைவேற்றுறான். ஆனா தமிழ்நாட்டுல எல்லாம் பேசுற, எல்லா வியாக்கியானங்களும் பேசுற, ஏன் இங்க ஏற்றல? சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் தமிழ்நாட்டுல ஏன் ஏற்ற மாட்டேங்கிறீங்க? உங்க மாநில சுயாட்சியை கேட்க தேவையில்லையே, அதிகாரம் உன்ட்ட இருக்குதே. அப்ப ஒரு பக்கம் எடுத்துக்கோ, அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட பரிந்துரை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்பாக அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே பதினெட்டு அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுக்கப்படுது. எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே பதினெட்டு அன்னைக்கு, ரெண்டு ஆண்டாயிடுச்சு. அந்த ஆணையத்தை அறிக்கைங்கிறது இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்புடைய அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை, அதாவது கைது பண்ணி சிறைப்படுத்தணும், கொலை வழக்கு கீழே சிறைப்படுத்தணும்னு சொல்லுது. அதை செய்வதற்கான அதிகாரம் மாநில அரசின் அதிகார வரம்புல இருக்கு. உங்களால் செய்ய முடியும். மாநில சுயாட்சின்னு மத்திய அரசு கேட்க தேவையில்லை. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? மதுபான கடைகளை மூடுவதற்கு நீங்க மத்திய அரசு கேட்க தேவையில்லை, நீங்களே செய்யலாம். ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் செய்யறது இல்லை? ஏன்னா செய்யணுங்கிற நோக்கம் இல்லை, அதை பத்தி எந்த அக்கறையும் இல்லை. ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளை கடந்து இப்ப திடீர்னு போன வாரம் நீட் தேர்வுக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம். நான்கு ஆண்டுகள் என்ன பண்ணீங்க? முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நாங்க தீர்மானம் இயற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வச்சு ஒப்புதல் பெறுவோம் அப்படின்னீங்க. முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் கடந்துதான் தீர்மானமே ஏற்றினீங்க. முதல் செய்தி. அப்படி தீர்மானம் ஏற்றிய பிறகு தொடர்ச்சியா தொடர்ச்சியா அந்த தீர்மானத்துக்கு ஒப்புதல் தர சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மாநிலம் முழுக்க போராட்டம் நடத்தி பாராளுமன்றத்தை மற்ற கட்சியோடு இணைஞ்சு முடக்கி தர்ணா போராட்டம் நடத்தி அகில இந்திய அளவில் போராட்டம் பொதுக்கூட்டம் ஆஹ் அப்படின்னு கருத்தரங்கு தொடர்ச்சியாக கருத்துருவாக்கம் செஞ்சு எந்த அளவுக்கு நீங்க நெருக்கடி கொடுத்தீங்க? இல்ல, நாங்க ஐம்பது லட்சம் கையெழுத்தை வாங்கணும் தமிழ்நாடு முழுக்க. நீட் தேர்வுக்கு விலக்கு பெறுவதற்கு தேவை ஐம்பது லட்சம் கையெழுத்து இல்ல, ஒரே ஒரு கையெழுத்து, அது ஜனாதிபதியின் கையெழுத்து. அந்த ஜனாதிபதியின் கையெழுத்து பெறணும்னா ஜனாதிபதி அடிபணியணும், இங்க அரசியல் அழுத்தம் வேணும். ஜல்லிக்கட்டு நடப்பது சாத்தியமே இல்லைன்னு சொல்லப்பட்டுச்சு. தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் இளைஞர்கள் போராடி நெருக்கடி கொடுத்து அழுத்தம் கொடுத்த பிறகு சாத்தியப்படுத்தப்பட்டுச்சு. அதே போல வேளாண் சட்டங்களை திரும்ப பெற மாட்டோம், ஒரு புள்ளி கமா கூட திரும்ப பெற மாட்டோம்னா. ஆனா பஞ்சாபிலிருந்து கிளம்பிய விவசாயிகள் ஓராண்டுக்கு மேலாக போராடி அவங்க போராடி நெருக்கடி கொடுத்த பிறகு தானாக அடிபணிஞ்சு சட்டம் திரும்ப பெறப்பட்டுச்சு. அப்படி நீட் தேர்வுக்கு விலக்கு பெறுவதற்கு நீங்க எடுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்ன? ஒன்றும் இல்லை. ஆனா இப்ப திடீர்னு கிளம்பிட்டாங்க, மாநில சுயாட்சி நாங்க நிறைவேற்றுவோம்னு.
இன்னும் ஓராண்டு காலம் இருக்குது. நாட்டில் எதுக்கு பஞ்சமோ இல்லையோ, இது போன்ற கேலி கூத்துகளுக்கு இனி பஞ்சம் இருக்காது.